வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு கவிதை, மனிதனுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை சுட்டுகின்ற ஒரு இயல்பான நடையில் எழுதப்பட்ட ஒரு கவிதை. எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்பது அரிதான ஒரு செயல்தான். அப்படிப்பட்ட ஒரு கருத்தை நோக்கி இந்த வாழ்க்கை நகர்கிறது. வாங்க, அந்த கவிதைக்கு போகலாம். அமைதியாகும் வரை அப்படின்ற தலைப்பில் இந்த கவிதை உங்களுக்காக எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம். வெட்ட வெட்ட துளிர்க்கும் மரங்களைப் போல மனிதன் வாழ முடியுமா? வெட்ட வெட்ட துளிர்க்கும் மரங்களைப் போல இந்த மனிதன் வாழ முடியுமா? ஒரு வழிப்பாதையில் திரும்ப கிடைக்குமா வாழ்க்கை பாதை? ஒரு வழிப்பாதையில் திரும்ப கிடைக்குமா வாழ்க்கை பாதை? இளமை முதுமை மீண்டும் இளமையோடும் முதுமையோடும் திரும்ப கிடைக்குமா இந்த வாலிப வாழ்க்கை? இளமை முதுமை மீண்டும் இளமையோடும் முதுமையோடும் திரும்ப கிடைக்குமா இந்த வாலிப வயோதிக வாழ்க்கை? ஒரு நொடியை தவறவிட்டும் மீண்டும் அந்த நொடிப்பொழுதை திரும்ப பெற முடியுமா? ஒரு நொடியை தவறவிட்டும் மீண்டும் அந்த நொடிப்பொழுதை திரும்ப பெற முடியுமா? வளரும் இந்த தலைமயிரை வெட்டினால் முளைத்து விடுகிறது, தலையை வெட்டினால் துளிர்த்து விடுமா? வளரும் இந்த தலைமயிரை வெட்டினால் முளைத்து விடுகிறது, தலையை வெட்டினால் துளிர்த்து விடுமா? நேர கட்டுப்பாட்டுக்குள் நியதிகள் பல, நிமிஷங்கள் சில, வாழ்க்கை நேரத்திற்குள் மாட்டிவிடுகிறதே. நேர கட்டுப்பாட்டுக்குள் நியதிகள் பல, நிமிஷங்கள் சில, வாழ்க்கையை நேரத்திற்குள் மாட்டிவிடுகிறது. கண்ணீர் சிந்தும் கண்கள், அழும் வாயும் சிரிக்கும் உதடுகளும் ஓர் நாள் அமைதியுறும். அதற்காகத்தானே இத்தனை ஆர்ப்பாட்டங்கள். கண்ணீர் சிந்தும் கண்கள், அழும் வாயும் சிரிக்கும் உதடுகளும் ஓர் நாள் அமைதியுறும். அதற்காகத்தானே இத்தனை ஆர்ப்பாட்டங்கள். வாழும் நிலை அறியாது வாழ நினைக்கும் பேதைகளே, வாழும் நிலை அறியாது வாழ நினைக்கும் பேதைகளே, சிந்தித்து செயல்படுங்கள் வாழ்க்கை எனும் நாடகத்தில். வாழும் நிலை அறியாது வாழ நினைக்கும் பேதைகளே, சிந்தித்து செயல்படுங்கள் வாழ்க்கை எனும் நாடகத்தில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.